ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன வீடியோ, டேரெக்டாக வீடியோக்கு போயிடலாம், சரிங்களா? அதிகமாக பேச வேணாம். இன்னைக்கு என்ன வீடியோ, என்ன டாபிக்னா, மானிடேஷன் வந்து இந்த மாதிரி பண்ணுனா கேன்சல் ஆயிரும், மானிடேஷன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தமிழில் வச்சுருப்பேன். அதுக்கு என்ன ரீசன் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வச்சுங்க, எந்த அளவு வந்து நம்ம நம்மளோட வீடியோஸ், நம்மளோட ஓன் வீடியோஸ் எடுத்து போடுறோமோ அந்த அளவு நமக்கு நல்லது. இன்னைக்கு இல்லை என்றைக்குமே நமக்கு வந்து சேனலில் வந்து ப்ராப்ளம் வராது, பிரச்சனையே வராது, சரிங்களா? அடுத்தவங்க வீடியோ அப்படியே இப்போ எடுத்து போடுறாங்க. அடுத்தவங்க வீடியோ எடுத்து போடும்போது நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், சரிங்களா? இப்போ வந்து எடுத்து போட்டுகிட்டே இருப்பீங்க, அப்போல்லாம் தெரியாது. நீங்கள் வீடியோ எடுத்து போடும் போதெல்லாம் நல்லா தெரியாது, நல்லா வியூஸ் போயிட்டுருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ காணாமல் போயிடும். என்ன விஷயம்னா, அவங்க அந்த வீடியோட ஓனர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கொஞ்ச நாள் கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. எப்போ வந்து நம்மளோட வீடியோவை வந்து அடுத்தவங்க எடுத்து போட போகிறாங்க, போட்டுட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க போய் யூடியூப்பில் மெயில் பண்ணி காப்பிரைட் கொடுத்துருவாங்க. நம்ம சேனலுக்கு, நம்ம வீடியோஸ் வந்து காப்பிரைட் கொடுத்துருவாங்க, சரிங்களா? அவங்க வீடியோவை யார் யார் காப்பி பண்ணி அப்படியே எடுத்து போடுறாங்க அவங்க எல்லாத்துக்குமே காப்பிரைட் வந்துடும், புரியுதுங்களா? காப்பிரைட் வந்துச்சுன்னா அப்போ வந்து நமக்கு வந்து வீடியோ வந்து பிரச்சனை வரும். நம்ம வந்து அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதனால வந்து யாராக இருந்தாலும் முடிஞ்ச அளவு நம்மளோட ஓன் வீடியோஸ் நம்மளோட ஓன் வீடியோஸ் ரெகுலராக ஏதோ ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ அந்த மாதிரி அப்லோடு பண்ணுங்க. அடுத்தவங்க வீடியோவை எடுத்து தயவு செய்து போடாதீங்க. நமக்கு மானிடேஷன் கிடைக்காது, மானிடேஷனும் கேன்சல் ஆகிடும். நீங்கள் நல்லா பார்த்து போட்டுகிட்டே இருப்பீங்க வீடியோஸ் வந்து அடுத்தவங்க வீடியோஸை காப்பி பண்ணி காப்பி பண்ணி நீங்கள் வீடியோஸ் போட்டுக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க. அப்போல்லாம் அது வந்து தெரிஞ்சுக்கொள்ளாது, அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. நீங்கள் எப்போ வந்து மானிடேஷனுக்கு அப்ளை பண்ணும் போதும் சரி, அப்போ வந்து உங்களுக்கு youtube வந்து கண்டுபிடிச்சிரும், சரிங்களா? youtube வந்து கண்டுபிடிச்சிரும் ஒவ்வொரு வீடியோ நீங்கள் எங்கேருந்து எடுத்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு வந்து அந்த காப்பிரைட் கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அப்புறம் இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, வந்து நம்ம எப்போ அந்த அந்த வீடியோ டெலீட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும். அப்போ எப்போ அந்த நம்ம அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்ட வீடியோ தான் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போயிருக்கும். அதை நம்ம டெலீட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிரும், வியூஸும் குறைஞ்சிரும், நம்மளால் மானிடேஷனை அப்ளை பண்ணவும் முடியாது, சரிங்களா? அவங்க நீங்கள் அடுத்தவங்க வீடியோ நீங்கள் எடுத்து போடும் போதெல்லாம் சில நேரம் அவங்க கண் கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்படி கண்டுட்டாங்கன்னா உங்களை அவங்க வந்து அவங்க சேனலை போய் செக் பண்ணுவாங்க. நீங்கள் எத்தனை வீடியோ அவங்களோட வீடியோ நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னே தெரிஞ்சிடும். இப்போ வந்து வாய்ஸை யூஸ் பண்ணாவே தெரிஞ்சிடும், சரிங்களா? வாய்ஸை வந்து யூஸ் பண்ணி இது வந்து இப்போ யூடியூப்லேயே வந்து அவங்களே வந்து நமக்கு வந்து யூஸ் ஆடியோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அந்த வீடியோவை நம்ம யூஸ் பண்ணோம்னா அது நமக்கு அவங்க வாய்ஸை யூஸ் பண்ணோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களோட வீடியோவை எடுத்து போட்டாதான் நமக்கு பிரச்சனை வரும், சரிங்களா? அவங்க வீடியோவை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்க சில பேர் வீடியோ வந்து அப்படியே காப்பி பண்ணி அப்படியே எடுத்து போட்டுறாங்களாம். இப்போ ரீசனாக கூட ஒரு பிரதர் சொல்லியிருந்தாங்க, அவங்க வீடியோ வந்து இவங்க எடுத்து போட்டிருக்காங்க, இவங்க வீடியோ வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் எடுத்து பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு யூடியூப்ல பண்ணியிருக்காங்க. அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல இவங்க வீடியோ எடுத்து அவங்க அப்லோட் பண்ணிடுறாங்களாம். அப்லோடு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இவங்க திரும்ப அந்த வீடியோ எடுத்து அடுத்த நாள் தான் அங்கே போய் போஸ்ட் பண்ண போறாங்க. போஸ்ட் பண்ணும்போது என்னன்னா ஏற்கனவே வந்து அடுத்தவங்க கண்டென்ட் அப்படின்னு சொல்லி மெயில் வந்துடலாம். அப்போ இந்த வீடியோ வந்து இவங்க எடுத்து போட முடியாது. ஆனால் இது இவங்களோட ஓன் கண்டென்ட், புரியுதுங்களா? இவங்களோட ஓன் ஓன் வீடியோ அதை எடுத்து வேற அவங்க போட்டதால இவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சா. அதனால இப்போ என்ன பண்ணாங்கன்னா அவங்களே சொல்லியிருந்தாங்க, எங்களோட வாய்ஸ் யூஸ் ஆடியோங்கிறது வந்து யூடியூப்லேயே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணால் பிரச்சனை கிடையாது. எங்கள் வீடியோவே நீங்கள் எடுத்து போட்டதால எனக்கு பெரிய பிர பிரச்சனை வருது, அதனால என் சேனலை நான் காப்பாற்றிக்கிறதுக்காக வந்து நான் வந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டேன். நீங்கள் யார் யார் என் வீடியோவை நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்களோ அவங்களாம் வந்து நீங்கள் வீடியோவை வந்து டெலீட் பண்ணிருங்க, இல்லைன்னா உங்கள் சேனலுக்கு ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பிரதர், சரிங்களா? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கொஞ்ச நாள்ல அவங்க வந்து ஓன் கண்டென்ட் போடுறவங்க எல்லாத்துலேயும் வந்து அவங்க சேனல் வச்சு ரன் பண்ண பார்ப்பாங்க. அதை எடுத்து நம்ம போட்டு அவங்களுக்கு அது ப்ராப்ளம் ஆகும்போது அவங்க இந்த மாதிரி கொடுத்துருவாங்க நமக்கு. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்தவங்க வீடியோ எடுத்து நம்ம அப்படியே எடுத்து அப்லோட் பண்ணக்கூடாது. வியூஸ் போகும்போது நமக்கு நல்லா சந்தோஷமாக தான் இருக்கும், சரிங்களா? அதை மொத்தமாக போயிடும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி காப்பிரைட் வரும்போது பார்த்தீங்கன்னா யூடியூபே காரங்க யூடியூப்காரங்களே வந்து ஸ்டூடியோவில் கண்டுபிடிச்சி அவங்களே வந்து நீங்கள் சேனல் மானிடேஷன் வாங்கியிருந்தாலும் கேன்சல் பண்ணிடுவாங்க, புரியுதுங்களா? அப்படி நீங்கள் அப்ளை பண்ணத்துக்கு பண்ண போனாலும் காப்பிரைட் இருக்கும், அப்போ வந்து மானிடேஷன் கிடைக்காது, புரியுதுங்களா? முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு உங்களோட ஓன் கண்டென்ட் உங்களோட ஓன் கண்டென்ட் நீங்கள் நடித்து போடுற கண்டென்ட் நீங்கள் பேசி போடுற கண்டென்ட் அந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா இன்னைக்கு இல்லை என்னைக்குமே நமக்கு ப்ராப்ளம் வரவே வராது, சரிங்களா? இது வந்து நான் அவங்க சொன்னப்ப நானும் அந்த வீடியோ கவனித்தேன். கவனிச்சப்ப இந்த வீடியோ ஏற்கனவே நான் எடுத்து போடலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி அப்புறம் போட்டுக்கலாம் இப்புறம் போட்டுக்கலாம்னு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால சொல்கிறேன், நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா எனக்கு இவ்வளோ வியூஸ் போகுது அவ்வளோ வியூஸ் போகுதுன்னு சொல்கிறீங்க அவ்வளோ, ஆனால் அது உங்கள் கண்டென்ட் இல்லை, அது அடுத்தவங்க கண்டென்ட்டு, இப்போ தெரியாது, மானிடேஷன் ஆகும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். அப்படி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் அப்படியே இருப்பாங்க, வியூஸ் மட்டும் தான் டெலிட் ஆகும். பார்த்து பத்திரமா சேனலை காப்பாற்றிங்க உங்கள் சேனலை. சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் நண்பர்களே.